படியை அளவிடு நெடிய திருவிடை மருதூர் தலத்துக்குரிய திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரூகரா திருவிடைமருதூர் முருகப் பெருமானுக்கு அரூகரா திருவிடைமருதூர் மருதூர் மகாலிங்கேஸ்வர சுவாமிக்கு அருகரா வேல் வேல்முருகா வேல் வேல் முருகாவேல் வேல்முருகா வேல் வேல் படியை இழவிடு நெடிய கொண்டலும் சண்டனும் தமர சதுமறை அமரர் சங்கமும் சம்புவும் பரவரிய நிருபன் விரகன் சுடும் சம்பனன் செம்பொன்மேனே பரமணில் புனையும் அரவங்களும் கங்கையும் திருவளரும் முழரியொடு திங்களும் கொந்தையும் பரியகுமிழ் அருகுகன தும்பையும் செம்பையும் துந்து மூல சடைமுடியில் அணியுநல சங்கரன் கும்பிடும் குமரன் அருமுகவன் மதுரம் தரும் செஞ்சொலன் சரவணையில் வறுமுதலி கொந்தகம் கந்தனந்து பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் செந்திலன் பகிர ஒரு தினை அளவு பண்பு கொண்டு அண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ கடுகு பொடி தவிடுபட மந்திரம் தந்திரம் பயிலவரு நிறுதர் உடலம்பிளம் தம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேரே கழுகு நரி கொடி கருடன் அங்கெழுந்து எங்கு நெந்து அலகை பல திமிழை கொடு தந்தனம் கருதி இசை பொசையும் நசை கண்டு கண்டு என்பரும் அடல் உனையும் இடைமருதில் வந்தினங்கும் குணம் பெரிய குரு பரகுமர சிந்துரும் அடவிதனில் உரை குமரி தனம் தங்குமார்பா அருணமணி வெயில் இலகு தண்டயம் வங்கயம் கருணை பொழி வனகழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறி வருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே வேல்முருகா வேல்முருகா வேல்முருகாவேல் வேல்முருகா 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 வேல் கழுகு நரி கொடி கருடன் அங்கெழுந்து எங்கெனந்து அழகை பல திமிலை கொடு தந்தனம் தந்தனம் கருது இசை பொசு நசை கண்டு கண்டு என்பரும் தூங்கவேலா அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே வேல்முருகா வேல்முருகா வேல் வேல்முருகா வேல்முருகா வேல் வெற்றிபடி வேல் முருகனுக்கு அரூகரா பாடல்கள் ஐநூற்றி இருபத்தி இரண்டு படியை அளவிடு என துவங்கும் திருவிடைமருதூர் திருப்புகள் படியை அளவிடு நெடிய கொண்டனும் சண்டனும் தமர சதுமரை அமரர் சங்கமும் சம்புவும் பர அரிய நிறுவன் விரகன் சுடும் சம்பனன் செம்பொன் மேனி படியை அளவிடு நெடிய கொண்டனும் பூமியை தனது காலால் அளவிட்ட பெரிய மேகநிறம் கொண்ட திருமாலும் சண்டனும் யமனும் அல்லது சூரியனும் தமரம் ஒலியுடன் ஓதப்படுகின்ற சதுமறை அமரர் சங்கமும் நான்கு வேதங்களும் தேவர் கூட்டமும் சம்புவும் பிரம்மனும் பரவரிய நிருபன் போற்றுதற்கு அரிய அரசன் வியரகன் சாமர்த்தியம் உள்ளவன் சுடும் சுற்றழிக்கும் சம்பனன் சம்பன்னன் சம்பத்து உடையவன் அழுத்தல் மூர்த்தி செம்புன் மேனி செம்புன் போன்ற மேனியை உடைய பரமன் எழில் புனையும் கங்கையும் திருவளறு முளரியோடு திங்களும் கொன்றையும் பரிய குமிழ் அருகு கன தும்பையும் செம்பையும் துன்று மூல பரமன் அழகு கொண்ட பாம்புகளையும் கங்கையையும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் தாமரையையும் நிலவையும் கொன்றையையும் பருத்த குமிழம்பூவையும் அருகும்புல்லையும் பெருமை வாய்ந்த தும்பை மலரையும் செம்பையும் சிற்றகத்தி மலரையும் நெருங்கி பிரதானமாக இருக்கின்ற சடைமுடியில் அணியும் சங்கரன் கும்பிடும் குமரன் அருமுகவன் மதுரம் தரும் செஞ்சோலன் சரவணையில் வரும் முதலி கொந்தகன் கந்தன் என்று ஒய்ந்து பாடி ஜடைமுடியிலே அணிந்துள்ள சங்கரன் சிவபெருமான் வணங்குகின்ற குமரன் ஆறுமுகத்தவன் இனிமை வயக்கும் செவ்விய சொற்களை உடையவன் சரவணையில் முதலி கங்கையில் சரவண மடுவிலே வந்த முதல்வன் தேவ சேனாபதி கந்தன் என்று ஈடேறும்படி பாடி தனிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு திணையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ குளிர்ந்த சொற்களை சொல்லும் வழி ஒன்றிலும் போகின்றேனில்லை பகிர பங்கிட்டு ஒருவருக்கு ஒன்று கொடுக்க ஒரு தினையளவு ஏகை குணத்தையும் கொண்டு கிட்டுகின்றேனில்லை அணுகுதல் கிடையாது அப்படிப்பட்ட எனக்கு வழியில் ஒழுகி நல்வழியில் சீர்தெரும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ எண்ணம் உதிக்க உன் திருவுள்ளம் நினைக்காதா கடுகு பொடி தவிடுபடு மந்திரம் தந்திரம் பயிலவரு நிருதர் உடலம் பிளந்து அம்பரம் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர கடுகு போல பொடிப்பொடியாய் தவிடுபடும்படி மந்திரமும் தந்திரமும் பயின்று வந்த அசுரர்களின் உடல்களை பிளந்தும் அம்பரம் கடல் கதறி நிரம்ப ரத்த ஆறு பொங்கு ஓடும்படியான கழிப்புக்கு இடமான நிறைவை நிறைந்த உணவைக் கண்டு அந்த போர்க்களத்திலே சேரும்படி கழுகு நரி கொடி கருடன் அங்கு எழுந்து எங்கு நின்று அழகை பல கொடு தந்தனம் தந்தனம் கருதிசை பொசிய நசை கண்டு கண்டு இன்புறும் துங்க வேலா கழுகும் நதியும் கொடி காக்கையும் கருடனும் அங்கு வந்து கூடி எங்கும் நிற்கவும் பேய்கள் பல கூடி மேளம் வம்பைமேளம் ஒருவகைப் பறைகுண்டு தந்தனம் தந்தனம் என கருதி இசை இசை கருதி இசைகளைக் கருதி எழுப்பி பொசியும் நினத்தை உட்கொள்ளும் நசை ஆசையை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி உரிகின்ற பரிசுத்த வேளனே கடல் புனையும் இடைமருது வந்து இணங்கும் குணம் பெரிய குருபரா குமரா சிந்துரம் சென்று அடங்கு அடவிதனில் ஒரே குமரி சந்திலங்கும் தனம் தங்கும் வெற்றி விளங்கும் திருவிடை மருதூரில் வந்து பொருந்தி இருக்கும் குணத்தில் சிறந்த குருபரனே குமரனே யானைகள் போய் அடங்கும் உறங்குகின்ற தூங்குகின்ற காட்டில் வாசம் செய்த குமரி வள்ளியின் சந்தனம் விளங்கும் கொங்கையில் படியும் திருமார்பனே அருணமணி வெயில் இலகு தண்டையும் பங்கையும் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுரும் தம்பிரானே சிவந்த ரத்தனங்கள் வீசி வழங்கும் தண்டைகள் அணிந்த அழகிய தாமரை போன்றதும் கருணை பொழிவதுமான கடல்களின் திருவடிகளின் அழகே நமக்கு தம்பம் பற்றுக்கோடாகும் என்று அல்லது திருவடிகளே நமக்கு முடிவான பற்றுக்கோடாம் என்று உணர்ந்து பூண்டு நெறி அழகு பெற வருடி அந்த நென்னெறியையே அழகுவாய்க்க தடவி பற்றி மெதுவாக கைப்பிடித்து தேவர்களும் தொண்டு போன்றுள்ள தம்பிரானே தபவழியில் ஒழுகி நல்வழியில் சீர்வரும் பிரதிஜை ஒரு பிடிப்பான முயற்சி எண்ணம் உதிக்காதோ எண்ணம் உதிக்கும் உன் திருவுள்ளும் நினைக்காதா முருகா